சிறிய கீற்று கொட்டகையாக இருந்த இந்த கோவில் இன்று இவ்வளவு பெரிய ராஜகோபுரத்துடன் வளர்ச்சி அடைந்ததற்கு காரணம் இங்குள்ள சிவபெருமானுடைய அருளாற்றல் தான். இக்கோவில் ஆகம விதிப்படி 5 நிலை ராஜகோபுரம், துவஜஸ்தம்பம், நந்தி மண்டபம், மகா மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறைன்னு அமைய பெற்றிருக்கு. மகா மண்டபத்தில் பால விநாயகரும் பாலசுப்பிரமணியரும் அருள் பாலிக்கிறாங்க. கருவறையில் இறைவன் சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரராக கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். இறைவி அர்த்தநாரீஸ்வரி மகா மண்டபத்தில் தெற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். இது நந்தி மண்டபம். இக்கோவிலின் ஸ்தல விருட்சம் சிவபெருமானுக்கு உகந்த வில்வ விருட்சம். கோயிலில் கருவறைக்கு பின்புறம் மண்டபம் அமைத்து அதில் பிரம்மாண்டமாய் அஷ்டபுஜ சாந்தி துர்க்கை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இக்கோயிலின் சிறப்புகளையும் ஸ்தல வரலாற்றையும் அறியலாம். இங்கு அர்த்தநாரீஸ்வரர் லிங்க திருமேனியாக இருந்தாலும் அவருக்கு பின்புறம் அர்த்தநாரீஸ்வரர் உருவம் அமைக்கப்பட்டுள்ளது. அம்பாள் அர்த்தநாரீஸ்வரி அழகிய சிறிய திருவடிவத்துடன் காட்சியளிக்கிறாள்.